ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா thuglife திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் kamalhaasan நடிச்சிருக்காரு. ஹீரோனியாக பார்த்தீங்கன்னா அபிராமி நடிச்சிருக்காங்க. STR, Nassar, Dulquer Salman மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மணிரத்னம் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. படத்துக்கான மியூசிக் டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா AR Rahman அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசை அமைச்சிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மற்றும் சின்ன கிளிப்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா அமரன் திரைப்படத்துக்கான 100 டேஸ்லாம் செலிப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதில் நம்ம உலகநாயகன் சார் அவர்கள்லாம் கலந்துருந்தார். அடுத்ததாக ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிருக்க படம் தாங்க thuglife. இந்த திரைப்படத்துக்கான டீசர் அனௌன்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த திரைப்படத்துக்கான ரிலீஸ் டேட்ன்றது பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதி கிராண்டாக தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம STR மற்றும் உலகநாயகன் kamalhaasan இவங்க ரெண்டு பேருடைய காம்போ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும், நம்ம எதிர்பார்க்கலாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இந்த thuglife திரைப்படத்துக்கான டீசருக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு. மேலும் இது போன்ற உலகநாயகன் kamalhaasan sir சம்மந்தமான அப்டேட் மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.